மூத்த திரைக்கலைஞர் அண்டு திரைக்கு பின்னாலும் தன்னுடைய செம்மையான பணிகளை ரொம்ப கடுமையாக மேற்கொண்டு சிறப்பு சேர்த்துருக்கக்கூடிய திரு தம்பிராமியா அவர்கள் வந்து பெரிய வசனகர்த்தா பெரிய திரைக்கதை ஆசிரியர் பெரிய இயக்குனர் அண்டு ஒரு அற்புதமான எல்லோரும் பார்த்து வியக்கக்கூடிய நடிகர் அவர் நம்முடைய இணைப்பில் இருக்கார் வணக்கம் திரு தம்பிராமியா இணைப்பில் வந்து மிக்க நன்றி வணக்கம் உங்களுடைய திரு விஜயகாந்த் கேப்டன் விஜயகாந்த் பற்றிய உங்களுடைய நினைவலைகளை முதல் முதல்ல நான் வந்து பகிர்ந்து விரும்புறேன் முதல்ல ஒரு பாமரனுடைய பார்வையில பாண்டே சார் உங்களுக்கு தெரியாது கிடையாது அரசியலுடைய மிகப்பெரிய ஆளுமை நீங்க ஆஹ் நான் வந்து இப்படி பாக்குறேன்னா சார் பேரறிஞர் அண்ணா அவர்கள் தனி இயக்கம் கண்டாங்க அதற்கு பிறகு புரட்சி தலைவர் அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கண்டாங்க அதுக்கப்புறம் தனி கட்சி ஆரம்பித்து மிகப்பெரிய ஒரு வல்லமையை கொண்டவர் ஒரு ரஜினிகாந்த் அப்படி கமலஹாசன் அப்படின்னு உச்ச நட்சத்திரங்கள் என்று உயர்த்தி குடி பிடிச்ச நாள்ல மதுரையில இருந்து ஒரு குடியை கொண்டு வந்து நடுவுல நட்டு பெரிய இடத்துக்கு வந்தவர் வரலாமா வர வேண்டாம பல அதற்கான காரணம் என்பது அவரை வந்து அறிவு அவரை வழி வழிநடத்தல அவரை வந்து அவருடைய குணம்தான் வழி நடத்தி சென்றது நான் என்னை போன்றவர்களா அவருடைய நிறைய கதைகளுக்கு விவாதங்கள்ல கதையை ஒரு ஒரு கதையை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவது அது கதாநாயகனை உயர்த்தி பிடிப்பது என்ற ஒரு விஷயங்களுக்கு எவ்வளவு பெரிய தீனி போட்டாலும் மக்கள் கிரிட்டிக் பண்ண மாட்டாங்க வந்து வானத்தை போல மனம் படைத்த நல்லவழே என்ற வார்த்தை வேற யாருக்காவது எழுத முடியுமா புரட்சி தலைவர் பிறகு சோ சின் கண்ணுப்பட போகுதையா சின்ன கவுண்டரே அப்படின்றது அந்த மாதிரியான உயர்ந்த குழுங்களுக்கு சொந்தக்காரா இருந்த காரணத்தால் க மட்டும்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு ஒரு முகத்தை நினைத்தால் கவிஞர்களுக்கு எல்லாம் வரிகள் வந்து தாவி குதிச்ச ஒரு வல்லமை சொல்ல போனா தமிழ் வளர்வதற்கு கூட இவருடைய அந்த ஒழுக்கமும் அவருடைய நேர்மையும் அவருடைய அந்த தர்ம சிந்தனையும் காரணம் அப்படின்னு சொல்லுவேன் உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் எதுவும் சொல்ல முடியாது பட் ஒரு ஒரு எம்ஜிஆர் பார்முலா தான் அப்படியே அவர் சிகப்பு நிறம் இவர் கருப்பு நிறம் எத்தையும் இவர் மீது இவர் மூதமா வளர்ந்தவர்கள் அல்லது இவர் கண்முன் வளர்ந்தவர்கள் எல்லாம் இவர் மீது கள்ளையும் சொல்லையும் எடுத்து அறிந்த பொழுதும் கூட யார் மீதும் அந்த பழி உணர்வோ கோப அந்த சிந்தனை இல்லாத ஒரு அற்புதமான ஒரு மனிதர் என்ன ஏன்னா என்ன நம்ம மாதிரியான ஒரு அற்புதமான சிந்தனை கொண்டவர் நல்ல இதயத்துக்கு சொந்தக்காரர் உச்சபட்சம் உயர்ந்த மனிதர் நம் காலம்னு ஒரு பத்து வருஷம் அவருக்கு கொடுத்து அப்படின்னு அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி விட்டுருந்தா நல்லா இருந்ததுக்கு முன்னு தோணும் பட் மனிதன் நினைப்பதெல்லாம் இறைவன் செய்வதில்லை இன்னும் எனது வயது எனது அனுபவத்தின் அடிப்படையில இன்னொரு விஷயத்த பாண்டே சார்ட்ட இந்த இந்த ஒளியில பகிர்ந்துக்கிறது ஏன்னா பல வருடங்களாகவே அவர் நரம்புகளும் அவருடைய அந்த ஒபாமையும் அவரை எந்த அளவுக்கு வழி மூலமாக வருத்த ஒரு உணர முடியுது ஆனா இந்த தினத்தில் மறைவுக்கு அவருடைய இடத்தை எல்லாரும் யாரும் நிரப்ப முடியாது நிரப்ப முடியாது நிச்சயமாக நிரப்ப முடியாது ஒரு எனக்கு தெரிந்து அஹ் எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு கலைஞர் அவர்களுக்கு பிறகு ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு மக்களின் ஆளுமையாக ஒரு ஒரு தேஜஸ் சொல்லும்ல ஒரு ஒரு அந்த ஆளுமை கொண்ட ஒரு மனிதராக இருந்தார் அவர் இடத்தை நிச்சயம் யாராலே நிரப்ப முடியாது ஒரு ஒரு இன்றைய இளைய தளபதி விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம் ஒரு எஸ் ஏ சந்திரசேகர் அப்படின்ற ஒரு அற்புதமான இளைஞர் தனக்கு ஒரு வேறு ஒரு தளத்தை அமைத்து கொடுத்தார் அப்படின்ற ஒரு விஷயத்திற்காக குருவாக்க மனது இறங்கி போய் விஜயனுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு ஒரு பட்டி தொட்டிக்கெல்லாம் இடைத்தளபதி அவர்களை கொண்டு சேர்த்த அந்த மிகப்பெரிய ஒரு பெருமை கேட்டேன் அவர்களை நிச்சயமாக சேரும் இது என்ன உயர்ந்த நட்சத்திரம் நல்லா அப்படி எடுத்து பாருங்க நிச்சயமா யாரும் கேமியா ரோல் பண்ணி முன்னூறு கதாநாயகன் வருவதற்கு பின்புலத்தில் காரணமாக இருந்ததற்கான சரித்திரமே கிடையாது அது விஜயகாந்தை தவிர அந்த மாதிரியான யார் ஒரு தன் மீது நம்பிக்கை கொண்ட ஒரு மனிதர் தான் தன் ஒரு ஒரு வா ஓ மேல வா மேல வா சொல்லுவாங்க அந்த மாதிரி இன்றைய தினம் வேறு வேறு மாற்று இயக்கத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்திலும் எம்பியாவும் இருக்காங்க உங்களுக்கு தெரியாத அரசியல் கிடையாது இன்னைக்கு இருக்கக்கூடிய எம்பி இருக்காங்க அஹ் மதிமுக எம்எல்ஏக்கள் இருக்காங்க அமைச்சராக வந்திருக்காங்க வளர்க்கப்பட்டவர்கள் ஒரு தாய்மையினுடைய உணர்வோடு தள்ளி இருந்து தன் தன்னால் வளர்ந்தவர்களையும் பசை போடாமல் இருந்து ஒரு அற்புதமான மனதுக்கு சென்றிருக்காரு நல்ல மனுஷன் சார் அற்புதமான மனுஷன் சார் அற்புதமான மனிதர் ஆஹ் எதிரிகளே இல்லை மனசாரிந்து யாரும் இவரை வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க உங்களுக்கு தெரியாது நடந்திருப்பாரு அப்ப கூட அந்த மீடியா பீப்புள்ஸ்க்கு அவர் மீது ஆத்மரீதியாக அடிமனத்தில இருந்து கோபம் வரவே வர அவர் மீது அவர் அந்த காரணம் அவருடைய நேர்மை அவருடைய யதார்த்தம் எதிர்பார்த்து எதுவும் செய்யாத ஒரு விஷயம் சட்டமன்றத்தில எல்லாம் புரட்சி தேவியம்மா அவர்களை வந்து அந்த கடிந்த விஷயம் கூட அன்றைய தினம் வேணுமென்றால் ஒரு நிகழ்வா இருந்திருக்கும் பிறகு பாத்துட்டீங்கன்னா அது அவரைத்தான் காயப்படுத்திருக்கணும் ஒழிய அவருடைய செயற்பாட்டின் மூலமாக அடுத்தவர்களுக்கு காயத்தை அவர் உருவாக்கி கிடையாது சார் ஒரு நல்ல ஆத்மா இந்த அவருடைய அந்த இடத்தை அவரை இருக்கக்கூடிய தொண்டர்களை பிரமிளாதா அவர்களும் அவருடைய இரு மகன்களும் அடுத்த கட்டத்துக்கு அழைத்து செல்வார்கள் அவர் அவருடைய ஆன்மா அதற்கு துணை செய்யும் அப்படின்னு எல்லாரையும் கூட நான் நினைப்பறேன் சார் திரு நான் வந்து அவருடைய வள்ளல் குணம் பற்றி நிறைய பேர் குறிப்பிட்டாங்க அது வந்து மாற்றுக்கருத்தில் நான் வந்து தெரிஞ்சுக்கொள்ள விரும்புகிறது அவருடைய துணிச்சல் பற்றி அதாவது கலைஞர் மீது மிகப்பெரிய கொண்டு அவருக்கு வந்து ஒரு பாராட்டு விழாவை நடத்தினார் ஆனால் அவருக்கு எதிராக அரசியல் செய்ய நேர்ந்தது ஜெயலலிதா அவர்கள் வந்து கூட்டணிக்கு விஜயகாந்த் வரணும்னு விரும்பி நேருக்கு நேர் ஒரே ஒரு முறை மட்டுமே சிந்திச்சு ஃபேக்ஸில் கையெழுத்து போட்டு நேருக்கு நேராக கூட போடாமல் வந்து அவர் கூட்டணிக்கு வர விரும்பி அசம்பிளியில் நீங்கள் குறிப்பிட்டது போல ஒண்டி கொண்டி வரீங்களான்னு நேருக்கு நேராக ஜெயலலிதா அவர்கள் முன்னாடி எழுதி

ஒரு எம்ஜிஆர்னுடைய அந்த தொண்டர்கள் அந்த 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 பேங்க் ஓட் பேங்க் அப்படியேதான் இருக்கும் அதை பெரிய அளவில் உடைச்சிட முடியாது திராவிட முன்னேற்ற கழகத்திற்குத்தான் அது ஒரு இடையுறை கொண்டு வரும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிந்தும் கூட அவர்கள் வந்து விஜயகாந்த் அவர்களை தனிப்பட்ட முறையில் எந்த இடத்துலையும் ஜெயலலிதா தாக்கிய அளவிற்கோ தலைவர் எம்ஜிஆர் மீது கனை தொடுத்த அளவிற்கோ விஜயகாந்த் மீது அவர் தொடுக்கல காரணம் மக்கள் விஜயகாந்தே அப்படி நம்ம ஏ சம்பாச்சாரியா பண்ண நிறையா இருக்கியா ஒரு குறிப்பி ஒரு குறிப்பிட்ட வயசுல வர்றாரு எதுக்கு வர்றாரு மக்களுக்கு ஏதாவது நல்லது பண்ண முடிய மாட்டோமா அப்படின்றாரு ரெண்டாவது அடுக்கு மொழி எதுகை மோனை சிலடைகள் இதையெல்லாம் தவிர்த்து விட்டு ஒரு அடித்தட்டு மக்களுக்கு இன்னைக்கு வந்து தாம்பரத்தை தாண்டினால்தான் கிராமப்புக்கின்ற மாதிரி ஒரு அடித்தட்டு மக்கள்ல தன்னுடைய ஒரு பிரதி மேடையிலிருந்து பேசுவது அப்படின்ற ஒரு உணர்வை மற்றவர்கள் அடைந்தாங்க சார் அது வந்து அவரு இவருதான் இப்படிதான் பேசுவாரு டே போடா போடா பல கட்சிக்காரர்கள் உரிமையோடு பப்ளிக்ல யார் சார் அடிப்பாங்க மருந்துக்கு கூட நடிக்க தெரியாதவர் சார் மருந்துக்கு கூட ஒரு நடிக்க தெரியாத ஒரு மனிதர் ஒரு அதாவது உங்களுக்கே தெரியும் எம்எல்ஏக்கள் அடிச்சிருக்காரு மாவட்ட செயலாளர்கள் அடிப்பாரு அடி வாங்கியவர் அடுத்த சிரித்துக்கிட்டு அடிப்பட்டதை பெருமைப்பட்ட பெருமைப்படக்கூடிய வகையில வல்லமை கொண்ட ஒரு தலைவராக இருந்திருக்காரு அதனாலதான் அவர் மீது யாருமே கணை தொடுக்க முடியலை இன்றைக்கு நிச்சயமாக சொல்றேன் அவர் மூது அவர் மீது அவர் அவர் மூலமாக வாழ்க்கை பெற்ற தலையோ அரசியல் தலைவர்கள் கதவை சாத்துக்கிட்டு தன் மனைவியோடு அழுது கொண்டிருப்பார்கள் நிச்சயமாக கொஞ்சமாவது ஈரம் இதயத்தில் இருந்தார் நீங்க சொன்னதில் ஒரு விஷயம் வந்து ரொம்ப கவனம் பெற வேண்டிய விஷயம் அது திரு விஜய்க்காக அதாவது திரு எஸ் ஏ சந்திரசேகருக்கு நன்றி கடனாக திரு விஜயோட வளர்ச்சியில வந்து எத்தனை படங்களில் வந்து கூடவே இருந்து சின்ன வயசுல வந்து சின்ன வயசு விஜயகாந்தா இருந்து அதுக்கு தொடர்ந்து இந்த மாதிரி திரு விஜயை வந்து முழுக்க முழுக்க தூக்கி பிடிச்சி வந்து ஆரம்ப காலங்களில் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய சேலஞ்ச் இருந்தபோது அதை இளைநிறுத்துல வந்து ரொம்ப முக்கியமான பங்களித்தோர் இந்த மாதிரி ஒரு நன்றி கடன் செலுத்த பொழுது இன்றைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் வந்து இவருடைய படத்தில் இளைய தளபதிக்கு மட்டும் நடிக்கல இன்றைய தளபதிக்கும் தமிழ்நாட்டினுடைய தளபதியாக இருக்கக்கூடிய முதலமைச்சர் தன் படத்தில் நடிப்பதற்கான ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுத்தவர் மக்களின் மக்கள் ராமநாராயணையா இயக்கிய படம் அது மாதிரி பல முயற்சிகள் நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு வந்து அவர் உதவருக்கு வந்து தயங்காமல் இருந்தார் பார்த்து நம்ம வந்து இப்போ தான் திரு வந்த ரோடு சொல்லிட்டு இருந்தாங்க பாலச்சந்திர படத்தில் அவர் நடிச்சதே கிடையாது ஆனால் பாலச்சந்திரன் வந்து ஒரே ஒரு படத்தில் மனதில் உருந்திருந்த படத்தில் எல்லா ஹீரோஸும் டான்ஸ் பண்ண மாதிரி ஒரு பாட்டு கேட்டோம்னா உடனே சம்மதிச்சு வந்தார்னு சொல்லி சொன்னாங்க அந்த மாதிரி நானும் நீங்க படத்தில் நடிச்சே கிடையாதுன்னா ஒரே ஒரு பாட்டு கேமே ரோலுக்குலாம் இருக்குங்க அப்படின்னு யோசிக்காம அவ்வளோதான் அண்ணன் கேட்டாரா உடனே பண்டிதங்கிற உடனடியாக அது அடுத்தவருக்கு தானால பிரயோஜனம் இருக்குதுன்னு சந்தோஷம் அப்படின்னு தானாக நின்று கூடிய அந்த குணம் ஆமா சார் நான் வந்து இந்த அரசியல் பக்கங்களை நான் ரொம்ப பார்த்துட்டே இருக்கேன் நீங்கள் சொல்லும் போது எனக்கு அந்த காட்சிகள்லாம் கண் முன்னாடி இருந்துச்சு நான் பத்திரிகையாளர் நான் பார்த்த தருணங்கள் சட்டமன்றத்தில் வந்து மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு எதிராக நேர நின்று அந்த கவுண்டர் அந்த துருத்துனதுலாம் அப்புறம் ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் உங்களுடைய நினைவுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன் அவங்க வந்து நீங்கள் தெம்பும் திராணியம் தான் நீங்கள் சங்கரங்கோயில தனித்து போட்டிடுறீங்களா பை எலெக்ஷன்லான்னு கேட்கும்போது அவர் வந்து ஒரு குறிப்போ ஒரு தயக்கமோ ஒரு இதோ இல்லாமல் பை எலெக்ஷன்லாம் எப்படி நடக்கும்னு தெரியாதா நீங்கள் நீங்கள் பெண்ணாகத்தில் வந்து டெபாசிட் இழந்தது மறந்துட முடியுமா அப்படின்னு ஆன் த ஸ்பாட் அந்த கவுண்டர் கொடுத்தாரு அப்போ வந்து இவர் வந்து ஒரு வசனகர்த்தா சினிமாவில் பேசுகிற வசனம் பேசுகிற ஆள் மட்டும் இல்லாமல் அவருக்கு வந்து அந்த இன்ஹரண்ட் உள்ளே அந்த கேரக்டர் வந்து எப்படிப்பட்டதாக இருந்ததுங்கிறதுக்கு நாங்களாம் சாட்சியாக இருந்தோம் ஒரு ஆச்சரியமான தருணங்கள் நிச்சயமா சார் என்ன ஒரு எம்ஜிஆருக்கு பிறகு கதை ஒரு கதை ஒரு சொல்றது நிறைய பேர் சொல்லுவாங்க இயக்கம் தெரிந்தவர் இயக்கம் தெரிந்த காரணத்தினாலதான் எனது அமைப்பு சார் ஒரு எழுபது சீன் தான் ஒரு படத்திற்கு எழுபது சீன்களை தீர்மானிக்க இருக்கிறவர் அவர் தனக்கு பிடிக்காத ஒரு காட்சியை நிச்சயமாக ஒரு மாசு ஹீரோஸுக்கு வந்து ஒரு கதையாசிரியரோ ஒரு இயக்குநரோ புகுத்தி விட முடியாது சோ தனக்கு ஏற்ற ஒரு கதாபாத்திரங்களை தனக்கு ஏற்ற வரிகளை தேடி பிடிக்கக்கூடிய அளவுல இருந்தவர் அவரு கிரியேட்டர் அந்த அந்த கற்பனையை தனது தான் அவர் வந்து இந்த நீங்க சொன்ன அந்த சட்டமன்றத்தில் உடனடியாக அந்த அரசியல் அறிவு இல்லாம எப்படி அரசியல் குறிச்சிருக்க முடியாதுல்ல தன்னை யாரை நம்பி அவர் இறங்கவே இல்லை ஏன்னா யாரையெல்லாம் நம்பி இறங்கினார்களோ இடது வலது முன்பின் இருந்தால் அத்தனை பேரும் நகர்ந்து சென்ற பிறகும் மிகப்பெரிய ஒரு பயணம் போனவர் இல்லைங்களா அரசியல் வந்து அடுத்தவர்கள் இழுத்து கொண்டு வந்தாலும் விட்டுற முடியாது அவர் இறங்கிய பிறகு வந்து சேர்ந்தார்கள் கலைந்தார்கள் போனார்கள் பட் அவர் அவராகவே இருந்தாரு இல்லைன்னா சட்டமன்றத்துல நீங்க சொன்ன மாதிரி அவ்வளவு பெரிய ஆளுமை கொண்ட ஒரு அம்மாவை எடுத்து நிக்கிறது என்பது அதற்கான திராணி நிச்சயமா அரசியல் அறிவு அவர்கிட்ட இருந்தது ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்குமே வந்து அவரை நம்பி தான் அரசியல் இருந்துச்சு எல்லாருமே என் கூட்டணிக்கு வாங்க என் கூட்டணிக்கு வாங்கன்னு எல்லாருமே அமர் கலைஞர் வந்து குறிப்பிட்டு இருந்தார் பழம் நழுவி பாலில் விழுந்து விட்டது அது பால்லருந்து நழுவி வாயில் விழக்கூடிய தருந்துக்காக காத்திருக்கிறேன்னு சொன்னார் விஜயகாந்த் ஆமா ஆமா எம்ஜிஆர் எம்ஜிஆர் பேர நீங்க சொல்றது போல ஆமா இதயக்கணி ஆமா ஒரு இதே இப்போ ஃபார்முலாவில கலைஞர் அவர்கள் சொன்னாங்க அதெல்லாம் அவருடைய சாதனைக்கான அவருடைய அவர் அவர் ஒரு லீடர் அவர் நல்ல மனிதன் அப்படின்னு எல்லாரும் அக்செப்ட் பண்ணி அவருடைய விளைவிதான மித்த மரியவர்களாம் ஒருவரை வந்து இப்படி உயர்த்தி பிடிச்சிட முடியாதுல்ல நன்றி திரு தம்பிராம இணைப்புல வந்து உங்களுடைய விரிவான இறங்களை பயிற்சி மிக்க நன்றி மகிழ்ச்சி மகிழ்ச்சி இறைவனுக்கு நன்றி எல்லாம் உள்ள இறைவன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை சொர்க்கத்தின் அடியில் வைத்து சுதந்திரமாக பிடரிய தடை கொடுப்பார் சார் நிச்சயம் சார் ரொம்ப நன்றி திரு தம்பிராம திரு தம்பி ராமையா அவர் வந்து தன்னுடைய கருத்துக்களை பயிர் பக்கத்தில் வந்து வாங்கிக்கிறார் அவர் வந்து தன்னுடைய கருத்துக்களை வந்து பதிவு செய்தார் அது வந்து